மழையில் எங்கேயும் போகாமல் இந்த பாருங்க வந்து ரூம் கிட்ட நின்று உள்ளே போகணுன்றா பப்பியும் ஆலிமும். இங்கே பாருங்க, சாந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. எல்லாம் உள்ளது பாருங்க. ராணம்மா குட்டியோடு பாருங்க. ராணம்மா என்ன குட்டி எங்க? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புஜி பாபி இன்னைக்கு உள்ளே இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அவர் அந்த ரூம்குள்ளே இருக்கிறாரு. சமீனாக்கு என்னன்னு தெரில, உடம்பு சரியில்லையான்ட்டு சைலண்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, லூலு எங்கே படுத்துருக்காரு. இங்கே பாருங்க பென்னிமாவை. இவங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாக இருக்கும் பாருங்கள். இந்த பாருங்க அக்கு பாருங்க, வாயாடி பாருங்க. மழை பெய்யறதால இந்த பாருங்க ரிஜு போய் எங்கேயோ கீழே உளுந்து வாரி சேத்தை பூசிட்டு வந்தான். இப்போ கழுவி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பாருங்க. சரிடி சரிடி, கீழே விழுந்துட்டியா? அதை பாருங்க அந்த இடத்துல. இந்த பாருங்க ஷாயிமா கூட வந்துட்டா. மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ், சத சதன்னு இருக்குது. இவங்களை மெயின்டைன் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு போட்டு வச்சுருக்கேன். எல்லாரும் உள்ளே இருக்க மாட்டாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில பேர் வெளியே ரவுண்ட்ஸ் அடிக்க போயிடுதுங்க. அதுங்கள் தான் இந்த மாதிரி கீழே விழுந்து வாரி. அங்கே பாருங்கள் அசைன் பாருங்கள், அங்கே பாருங்கள் அந்த இடத்துல மேகி அம்மா வீட்டாண்ட இருக்கிறான். என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ்? துவா செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடு பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. இவங்களையெல்லாம் என்ன பண்ணுறது எப்படின்னு ஒன்றுமே புரியல ஃப்ரெண்ட்ஸ். பலவிதமான குழப்பத்தில் வீடியோ எடுக்கவே தோண மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க, ஜாஸுக்கு போட்ட நாலாவது குட்டி இவங்க. எங்கே உட்காந்துக்கிறாங்க பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.